ஜூன் பதினாறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனின் மறக்காத நினைவுகள். இன்றைய வேதவாசிப்பு ஏசாயா நாற்பத்து ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்று முதல் பதினாறு வரை. வானங்களே கெம்பீரித்துப் பாடுங்கள், பூமியே களிகூரு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். சீயோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. குறிப்பு வசனம்: நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா நாற்பத்து ஒன்பது பதினைந்து. ஒரு நபர் நானூறு மில்லியன் டாலருக்கும் அதிகமான பிட்காயின் என்னும் ஒரு வகையான ஆன்லைன் பணத்தை வைத்திருந்தார். ஆனால் அவரால் அதில் ஒரு சதவீதத்தை கூட செலவழிக்க முடியவில்லை. அவருடைய அந்த தொகையை சேமித்து வைக்கும் கருவியின் பாஸ்வேர்டை மறந்துவிட்டார். அதில் சரியான பாஸ்வேர்டை பதிவேற்றம் செய்யும் பத்து வாய்ப்புகளையும் இழந்துவிட்டால் அந்த கருவி தானாகவே அழிந்துவிடக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அவருடைய அதிர்ஷ்டம் அவருடைய கைக்கு எட்டாத ஒன்றாய் மாறிவிட்டது. ஒரு தசாப்தமாக அவன் அந்த பாஸ்வேர்டை நினைவு கூற முயற்சித்து மிகவும் வேதனை அடைந்தார். அவர் எட்டு முறை பாஸ்வேர்டை பதிவேற்றம் செய்து எட்டு முறையும் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் தன்னிடத்தில் இருக்கும் அனைத்தும் மறைந்து போவதற்கு தனக்கு இரண்டே வாய்ப்புகள் மட்டுமே இருக்கிறது என்று புலம்பினார். மறதி நம்முடைய இயல்பான குணாதிசயம். சில வேளைகளில் சாவியை தொலைப்பது போல் சிறிய காரியங்களை மறக்கிறோம். சில வேளைகளில் பாஸ்வேர்ட் தெரியாமல் பெரிய பணத்தொகையை இழப்பது போல் பெரிய காரியங்களை மறந்து விடுகிறோம். ஆனால் தேவன் நம்மை போலில்லை. அவருக்கு பிரியமான காரியங்களையோ அல்லது மக்களையோ அவர் மறப்பதே இல்லை. கடினமான போராட்டங்களுக்கு மத்தியில் தேவன் நம்மை மறந்துவிட்டாரோ என்று இஸ்ரவேலர்கள் அஞ்சினர். கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார், தேவன் நம்மை எப்போதும் நினைவில் வைத்திருக்க கூடியவர் என்று ஏசாயா தன் ஜனத்தை எச்சரிக்கிறான்.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ என்று தீர்க்கதரிசி கேட்கிறான். ஒரு தாய் தன் பாலகனை மறக்க மாட்டாள். அவளே மறந்தாலும் தேவன் நம்மை மறப்பதில்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நம்முடைய பெயர்களை அவருடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். அவர் நேசிக்கிறவர்களை அவர் என்றுமே மறப்பதில்லை என்பதை நாம் நினைவில் கொள்வோம். முக்கியமான ஒன்றை நீங்கள் மறந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? உங்களை குறித்த தேவனுடைய உறுதியான நினைவுகள் உங்களை எவ்விதம் தேற்றியது? அன்பான தேவனே, உம்முடைய நினைவாற்றல் உறுதியானதாகவும் நம்பகமானதாகவும் இருப்பதற்காய் நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.